மகாபாரத காலத்துல இந்த பிரதேசம் அங்க தேசத்தின் ஒரு பகுதியாக விளங்கியது. அங்க தேசத்தை ஆண்ட கர்ணன் தினமும் இக்கோவிலுக்கு வந்து அன்னையை வழிபட்டதாகவும் அன்னை அவனுக்கு நேரில் காட்சி கொடுத்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, அன்னை அவனுக்கு 50 கிலோ தங்கத்தை கொடுத்து அதை கொண்டு ஏழை மக்களின் வறுமையை போக்குமாறு அறிவுறுத்த கர்ணனும் அதை கொண்டு தானங்கள் செய்து மக்களின் வறுமையை போக்கி அவன் செழிப்புடன் ஆட்சி செய்தான். பல சமயங்களில் அன்னை chandika devi கர்ணனின் உயிரை காப்பாற்றியதாகவும் கூறப்படுகிறது. சண்டிகா தேவியின் ஆதி கோவிலை கர்ணன் கட்டியதாகவும் தலபுராணத்தின் மூலம் நாம அறியறோம். காலப்போக்கில் அந்த கோவில் அழிந்து விட்ட பின் குப்த சாம்ராஜ்யத்தில் வந்த விக்ரமாதித்த மகாராஜன் இக்கோவிலை கட்டி எழுப்பினான். இது எந்த கோவில், எங்கு இருக்கிறது என்று அறிய ஆவலா ShreeTV ஆன்மீக சேனலில் உள்ள இந்த வார சக்தி பீடங்கள் தொடரை காணுங்கள்.